சுமக்கிறோமா? அவர் நமக்கு பாடுகளுக்கு பங்காளியானாராம். எதுக்கு பங்காளியானாரு? நீ பங்காளி ஆவறியா? நீ பங்காளி ஆவறியா? அல்ல சொல்லுங்களேன், அல்ல சொல்லுங்களேன். அதுல பங்கா இருக்கணும்னா பாடுகளுக்கும் பங்கா இருக்கணும். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? அது வேணும், அனாயிண்டிங் வேணும், அந்த காசு, அந்த வரம் வேணும், அந்த கிஃப்ட் வேணும், அந்த பிரச்சனை வேணும். அன்னைக்கு ஃபுல்லாக சாப்பிடாம வந்தானே அப்படி வரீங்க? அல்ல இல்லையா சொல்லுங்களேன். நான் தப்பா சொல்ல, அது வரணும் நீ ஆசைப்படு தப்பு இல்லை, அது வரணும் நீ விரும்புறது தப்பு இல்லை, அது உனக்கு வேணும். ஆனா அதுக்குரிய பாடு உனக்கு இருக்குதா? அல்ல இல்லையா சொல்லுங்களேன். உபவாசம் போடுறோமா, அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஜெபம் பண்றோமா? நமக்கு என்னன்னா டக்குன்னு நம்ம கை நீட்டோன்னே இப்போ யாருன்னா டப்புன்னு தூக்கணும்னு டப்புன்னு எல்லாம் ஓயினும். பின்னாடி ஒரு பாடு இருக்குது.